ஜெய் ஸ்ரீராம். நானூறு வருடங்களாக பாதுகாத்து வைத்து இன்று அயோத்தியில் ராமருக்கு பிராண பிரதிஷ்டை பன்னெண்டரை மணிக்கு கோலாகலமாக நடைபெற இருக்கிறது. அதற்கு மோடிஜிக்கு ஜே. Golden Lay like செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். திருமதி உமா விஸ்வமூர்த்தி அவர்கள் Golden Lay சேனலுக்காக ராமர் பாடலை பாடி டெடிகேட் செய்திருக்கிறார்கள். அடுத்து ஸ்ரீராமரை பற்றி காஞ்சி மகா பெரியவர் ராம நாம மகிமை குறித்து என்ன சொல்கிறார் என்று பார்க்கலாமா? ராமரை பற்றி அறியாத ஒரு பாமரன் அவரது மகிமையை ஒரு ஞானி உபதேசித்தார். ராமநாமம் விலை மதிப்பற்றது, அதை விற்றுவிடாதே, அதை அளவிட முடியாது. தூய்மையான மனத்துடன் ஒரு முறை சொன்னாலும் நன்மை கிடைக்கும் என்று அந்த ஞானி அந்த பாமரனுக்கு சொன்னார். அவனும் ஒரு முறை ஸ்ரீராம ஜெயம் என்று ஜெபித்தான். காலம் ஓடியது. மரணத்தை தழுவினான். யம தூதர்கள் அவனுடைய ஆத்மா உயிரை அழைத்து கொண்டு யமலோகம் சென்றனர். அவனது பாவ புண்ணிய கணக்கை பரிசீலித்துவிட்டு ஞானியின் உபதேசத்தால் ஒரு முறை ராமநாமம் ஜபித்துள்ளாய், அதன் பலனாக நீ எது கேட்டாலும் தர தயாராக இருக்கிறேன் என்றார் யமதர்மன். ராமநாமத்தை விற்காதே என ஞானி சொன்னது நினைவுக்கு வர எதையும் அவன் கேட்கவில்லை. நீங்கள் விரும்புவதை கொடுங்கள் என்றான் பாமரன். ராமநாமத்தை எப்படி மதிப்பிடுவது என யமனுக்கு தெரியாதலால் இந்திரனிடம் போய் விசாரிக்கலாம் என்று முடிவு செய்து பாமரனை கூட்டிக் கொண்டு இந்திரனிடம் போனார். இந்திரலோகத்தில் பல்லக்கில் வருவேன் என்று ராமநாமத்தின் மதிப்பு தெரியாத நீங்கள்தான் என்னை சுமக்க வேண்டும் என்றான் பாமரன். பல்லக்கு சுமக்க சொல்கிறான் என்றால் இதுவும் ராமநாம மகிமைதான் போலும் என எண்ணிய யமதர்மன் அவனை சுமந்து சென்றான். ராமநாமத்தின் மதிப்பை நானும் அறியவில்லை, பிரம்மாவிடம் ஆலோசிப்போம் என்று இந்திரனும் பல்லக்கை சுமக்கவே பிரம்மா லோகத்தை அடைந்தனர்.
ராமநாமத்தின் மகிமை என்னாலும் மதிப்பிட முடியாது. வைகுண்டம் சென்று மகாவிஷ்ணுவிடம் கேட்போம் என்றார் பிரம்மா. மகாவிஷ்ணுவை அணுக சாதாரண மனிதனுக்காக யமதர்மனும் தேவலோக தலைவன் இந்திரனும் படைப்பு கடவுள் பிரம்மாவும் பல்லக்கை சுமக்கிறார்கள் என்றால் ராமநாமத்தின் மகிமையை யாரால் அளவிட முடியும் என்று சொல்லி அந்த உயிரை தன் திருவடியில் ஏற்றுக்கொண்டார் மகாவிஷ்ணு. இதுதான் ராமநாமத்தின் மகிமை என புன்னகை செய்தார் மகா பெரியவர். எல்லோரும் இன்று ராமநாமத்தை ஜெபியுங்கள். ராமருக்கு புஷ்பத்தால் அலங்காரம் செய்யுங்கள். வாசலில் தண்ணி தெளித்து பெரியதாக கோலம் போட்டு ராமரை உங்கள் வீட்டிற்கு வரவையுங்கள். இப்போ ராமர் பாட்டை கேட்கலாமா?
रघुपते राघव राजा रामा, रघुपते राघव राजा रामा, दशरथ नंदन राजा राम, कौसल्यात्मज सुंदर राम, दशरथ नंदन राजा राम, कौसल्यात्मज सुंदर राम, राम राम जय राजा राम, राघव मोहन मेघश्याम, राम राम जय राजा राम, राघव मोहन मेघश्याम, राघव मोहन मेघश्याम, राघव मोहन मेघश्याम। जय जय राम सीताराम, जय जय राम जय जय राम जय जय राम राम सीताराम, पतित पावन सीतापते राम, पतित पावन सीतापते राम, रघुपते राघव राजा राम, दशरथ नंदन राजा राम, कौसल्यात्मज सुंदर राम, राम राम जय राजा राम, राघव मोहन मेघ श्याम, राघव मोहन मेघ श्याम, ராகவ மோகன மேகஷ்யாமா ராகவ மோகன மேகஷ்யாமா ஜெய ஜெய ராம் சீதாராம் ஜெய ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஜெய ஜெய ராம ராம சீதாராம் பதித பாவன சீதாபதே ராமா ரகுபதே ராகவ ராஜா ராமா.
நன்றி, வணக்கம்.